அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்றாங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டு மணி நேரம் எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சல் ஆகி இவங்க எல்லாரும் உட்காந்து tvk maanadu பார்த்துருக்காங்கன்றது தான் நிதர்சனம்.
என்ன பேச போறாரு விஜய்?
ஒரு சமூக ஆர்வலராக திரு விஜய் அவர்களின் மா ஸ்பீச்சில் என்னென்னலாம் குறைகள் இருக்குன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதே நீங்கள் ஒரு சாமானிய மக்களை போய் பார்த்து இதை பார்த்து என்ன நினைக்கிறேன்னா சூப்பர்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
இதே நீங்கள் திமுகவில் போய் ஒரு கட்சி துண்டு ஒருத்தனால தூக்கி போட்டுற முடியுமான்னு பாருங்க. கீழே போட்டுட்டு ஒரு துண்டு கிடக்குமான்னு பாருங்க. ஒரு துண்டு கீழே கிடக்குமான்னு பாருங்க. அங்கிள்ன்ற வார்த்தைகள்லாம் சத்தியமாக தேவைப்படாத ஒரு வார்த்தை.
இல்ல அதான் ஃபர்ஸ்ட் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல விஜய் மட்டும் பேசினா போதும், விஜய் தான் அந்த கட்சியோட முகம். அப்புறம் ஆதவ நான் வந்து இவ்வளோ தூரம் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கேன், நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சண்டை போட்டதாகவும்.
நிறைய விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. அஜித் மரணங்களாக இருக்கட்டும், உண்மையிலே சத்தியமா எங்கே நீங்கள் வந்து இந்த இவ்வளவு கூட்டத்தெல்லாம் யாராலையும் எந்த மனுஷனாலும் கூட்ட முடியாது. நீங்கள் அது ரசிகர் பட்டாளமாகவே இருந்துட்டு போட்டுமே. It's not about like a maanadu. வருஷத்துக்கு படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி எல்லாரும் ஒரே தேட்டரில் இதான் இதான் ஸ்க்ரீனு, நீ நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பார்க்கலான்னு சொல்லிட்டு மொத்த தமிழ்நாடே ஒரு இடத்துக்கு வர வைக்கக்கூடிய ஒரு.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் மற்றும் கல்வியாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு பாரபத்தி மதுரை மாவட்டத்தில் நடந்திருக்கு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்லப்படாமல் இருந்திருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் குறிப்பாக அந்த எம்ஜிஆர் படங்கள் பயன்படுத்தினது, அண்ணா படங்களை பயன்படுத்தினது, அறுபத்தி ஏழு எழு எழுபத்தி ஏழு மாதிரி தான் அரசியல் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அரசியல் மாற்றம் வந்து உருவாகுவதற்கான ஒரு மிகப்பெரிய அச்சை வந்து விஜய் வந்து போடுறாருன்னு நினைக்கலாம். ஏன்னா ரெண்டு விஷயம் யோசித்தோம். விஜய் சார் வந்து அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது இனிஷியல் பீரியடில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அம்மா இருக்க டைமில் கூட இதே மாதிரி ஒரு இது ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வேலாயுதம்னு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அந்த படம் வந்தப்போ ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குனாங்க. அரசு தரப்புலேருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுலேருந்து எல்லாத்துலேயும் பிரச்சனை வந்துட்டு அப்புறம் நேரில் போய் மன்னிப்பு கேட்டு அந்த விஷயத்தை வந்து ரீசால்வ் பண்ணதுக்கப்புறமா அப்புறம் அந்த அரசியல் சார்ந்து பாதையே மாற்றி விட்டதுக்கு அப்புறமா தான் போச்சு.
கொரோனால ஒரு நாள் ஃபுல்லாக நின்னாரு.
ஸோ யோசிக்கும் போது அப்படி தான் இருந்தது. ஏன்னா உள்ளே வரக்கூடிய ஒரு ஒரு அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு வைப் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிட்டு வைப் சரியில்லைன்னா மேபி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்மளும் பார்க்க ஆரம்பித்தோம். பட் ஆனால் ஒரு ரெண்டு வருஷ பாதையே அடுத்தடுத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு அப்டேட்ஸை போட்டு எடுத்து மாற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க, இவ்வளோ தூரம் கட்டமைப்பை உருவாக்குனாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்தான்.
கண்டிப்பாக
ஆனால் அந்த கட்டமைப்புகள் வந்து சரியான உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து பொதுவாக இருக்கக்கூடிய சாமானியன்கள் கிட்ட வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அடிக்கடி வரக்கூடிய குற்றச்சாட்டில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன சொல்ல வருதுன்னா, இந்த அரசியலோட மாற்று என்ன அப்படின்னா, ஏன் எ- எதுக்கு மாற்று வேணும்? ஒன்று திமுக அல்லது அதிமுகவை நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே. ஸோ அப்போ திமுக அதிமுகவை எதை நீங்கள் குற்றமாக சொல்கிறீங்க? ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க. சரி, அப்போ ஊழலற்ற சமூகத்தை கொடுக்க போறீங்களா அப்படின்றத நம்ம வந்து அஹ், புரிஞ்சுக்கணும். ஊழலற்ற சமூகம்னா என்ன? பணம் வந்து எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கும் நீ யார்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, நீயும் கொடுக்கக்கூடாது, நீயும் கொடுக்கக்கூடாது, நீயும் வாங்கக்கூடாது.
நேர்மையாக இருக்கணும்.
ஆனால் இங்கே போஸ்டிங்கே பணம் வாங்கிட்டு தானே உள்ளே வந்துச்சு.
கரெக்டு.
இங்கே அது உடையும் போதே பிரச்சனை பெருசாகுது. நீங்கள் அங்கே தான் இங்கே பயம் வருது.
போஸ்டிங்கை பணம் வாங்கினதா இருக்கட்டும், ஜாதி பார்த்து போஸ்டிங் கொடுத்ததா இருக்கட்டும்,
போஸ்டிங்கு ஒரு நிறைய விஷயம் நடந்துருச்சு இதுக்குள்ள. இன்னும் சொல்ல போனால் யார் சரியான நபர்கள், யார்கிட்ட இந்த போஸ்டிங் இருந்தால் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்ற எந்த ஒரு அஹ், தகுதியை பார்க்காமல் யார் பணபலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், யாருக்கு வந்து செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள்னு பார்த்து தான் அந்த பதவிகளே வழங்கப்பட்டதுன்றதை நிறைய இடத்துல சொல்லப்பட்டது. இன்னும் தகுதி வாய்ந்த மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போஸ்டிங் அறிவிக்கப்படலை. என்னன்னா நீங்க இருக்கணும்.
இல்லை ஒருவேளை அந்த இடத்துல பணம் வந்து முக்கியத்துவம் படுதா எப்படி?
இல்ல, அப்படி அப்படி நம்ம சொல்லிட முடியாது.
ஒருவேளை ரசிகர்கள் அந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணுவாங்களா?
அப்படி நம்ம சொல்லிட முடியாது. இப்போ நீங்க அஹ், ரெண்டு பேர் பேசுறதுக்கு இருக்கு. இப்போ நான் பேசுறதுக்கும் இன்னொருத்தர் பேசுறதுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? அங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்க பேசுற அளவுக்கு கூட திரு விஜய் அவர்களால இன்னும் பெரிய லெவல்ல அந்த ஒரு ஒரு ஃப்ளூயண்ட்டாகவும் மக்கள் சார்ந்தும் மக்கள் நலன் சார்ந்தும் மனசுக்குள்ள இருந்து நிறைய விஷயங்களை பேச முடியல. கேட்ட செய்திகளால தான் பேச முடியுது. யதார்த்த அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, யதார்த்த அரசியலுக்குள்ள இன்னும் அவங்களால உள்ள நுழைய முடியாததுக்கான காரணம் அதுதான். ஆனா இன்னொரு ஒரு வேவ் திரு விஜய் அவர்கள்ன்ற மாதிரி ஒரு பெயர்ல வரக்கூடிய வேவ் வந்து இன்னொரு ஒரு எலெக்ஷன்ல வருமா அப்படின்னா வராது.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா நீங்க வந்து இந்த வேவ் கிரியேட் ஆனது வந்து சூப்பர் ஸ்டார் அவரோட என்ட்ரியில வந்து கிரியேட் ஆச்சு. அது அப்படியே வந்து போயிட்டது எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி நிறைய விவாதங்கள் பேசிச்சு. அதனால அதை பத்தி நம்ம பேசணுன்ற அவசியம் கிடையாது.
காக்கா கழுகு கதையெல்லாம் பார்த்தோம்.
அது வந்து அதெல்லாம் கூட அப்புறமா தான். இதெல்லாம் முன்னாடியே அவரோட அரசியல் இது எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் நீங்க வ- விஜய் அவர்களோட அரசியல்னு வரும்போது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சூப்பரான டார்கெட் இருக்கும். நீங்கள் நூறு சதவீதம் ஓட்டு போடணுன்றோம். பொதுவாக தமிழ்நாட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டிங் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? எழுபது சதவீதத்தை தாண்டதே பெரிய விஷயமா இருக்கு.
ஐம்பத்தஞ்சு அறுபது.
அதான் நீங்கள் எழுபதுனே கூட வச்சுக்கோங்களேன், மிச்சம் முப்பது பேலன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே ஓட்டை வந்து விக்டரியை ஜெயிக்கிறது வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் அதிகபட்சமாக போகுது. மீதி எல்லாம் அப்படியே பிரித்து பிரித்து கட்சிகளுக்கு போயிடுது. இந்த முப்பது சதவீதம் ஓட்டு ஏன் போடலைன்னு நினைக்கிறீங்க? கை வலிக்குது, கால் வலிக்குது, போய் நிற்க முடியலன்னு போடலையா? யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியாதனால போடாமல் இருக்கு.
ஆமாம், எவன் போட்டாலும் வந்து ஊழல் தான் பண்ண போகிறான்.
கரெக்டாக? நான் போய் என்ன போட போகிறேன்? நான் யாருக்கு போட போகிறேன்? நான் டிஎம்கேக்கு நான் போட போகிறதில்ல, நான் ஏடிஎம்கேக்கு போட போகிறது, ரெண்டு பேருமே எனக்கு சரியாக பிடிக்கல, அப்போ நான் யாருக்கு போடுறது அப்படின்னு தான் உட்காந்துருக்காங்க. இப்போ இவர்களுக்கு ஒரு பெரிய ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் தேவைப்படுற சோர்சஸ் தான் நியூவாக அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அந்த மனிதர் வந்து ஏதோ ஒரு ஊர்லேயே ஏதோ ஒரு கிராமத்திலேயே அடையாளப்படுறவர்களாக இல்லாமல் ஆளறிந்த மனிதராக, உலகமறிந்த மனிதராக ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு அந்த டைவர்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முப்பது பர்சன்டேஜ் ஓட்டில் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு டெஃபினட்டாக போகும். அப்போ நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஈக்குவல் காம்படிட்டர்.
கண்டிப்பாக
இப்போ டிஎம்கேலேருந்து கொஞ்சம் ஓட்டு, ஏடிஎம்கேலேருந்து கொஞ்சம் ஓட்டுன்னு எல்லா பார்ட்டிலேருந்து ஓட்டை பிரிச்சிங்கன்னா it's almost விக்டரிக்கான வேவுக்குள்ளே போகும். இங்கே இது அதுதான் சொல்கிறேன், இந்த இந்த வேவை கிரியேட் பண்ணிட்டாங்க, இது மக்களுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அவர் அந்த அந்த இதில் சொன்ன மாதிரி எல்லாரும் கட்சியை ஆரம்பிச்சுட்டு தான் மக்களை தேடி போவாங்க, நாங்கள் மக்களுக்குள்ளே போயிட்டதுக்கு அப்புறமா தான் கட்சியை ஆரம்பிச்சோன்ற ஒரு ஒரு தகவலை சொன்னது வந்து ஆல்மோஸ்ட் இது கிட்டத்தட்ட உண்மைதான்.
கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னாரு.
ஏன்னா விஜய்ன்றது இல்லாமல் இல்லவே இல்லை.
வீட்டுக்கு ஒரு ரசிகர் இருக்க தான் செய்வாங்க. விஜயோட ரசிகர் வீட்டுக்கு ஒருத்தர் இருப்பான்.
அதுவும் நீங்கள் வந்து நைன்டிஸ் டூ தௌசண்ட்க்கு அப்புறமா பிறந்த எல்லாருமே அதிகபட்ச பேர் விஜய் அல்லது அஜித் அவர்களை நாடியே இருக்கக்கூடியவர்கள். அஜித் அவர்களுடைய இடம் வந்து ரொம்ப வெற்றிடம் ஆயிடுச்சு. அஜித்தோட அவர்கள் வந்து ஒரு ரசிகர் மன்ற பட்டாளமாகவோ அல்லது ஒரு போஸ்டிங்லேயோ இருக்கக்கூடிய இடம் கிடையாது. ஜென்ரலைஸ்ட் ஆடியன்ஸாகவே அஜித் அவர்கள் மாற்றி விட்டாங்க. அவர் என்ன சொன்னார், எந்த வந்தால் எந்த பார்த்து ரசிச்சு, அதே மாதிரி மற்றவங்க தான் பார்த்து ரசிச்சு சினிமாவை சினிமாவாக பாருன்னு சொல்லி மாற்றி விட்டார். அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு எல்லாமே டைவர்ஷன்ல இன்னைக்கு வந்து நீ செலிப்ரேஷன், ஹாப்பினஸ், அதுக்கு எல்லாமே விஜய் அவர்களோட இது மட்டும் தான் இருந்தது. அப்போ அந்த இடத்துல இந்த ப்ராசஸை காட்டும் போது அதோட கனெக்டிவிட்டி ஒரு நல்லா பூஸ்ட் ஆகும். இப்போ நீங்கள் அரசியல் விமர்சகராக, ஒரு சமூக ஆர்வலராக திரு விஜய் அவர்களின் மா ஸ்பீச்சில் என்னென்னலாம் குறைகள் இருக்குன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இதே நீங்கள் ஒரு சாமானிய மக்களை போய் பார்த்து இதை பார்த்து என்ன நினைக்கிறேன்னா சூப்பர்னு தான் சொல்லுவாங்க, சூப்பர்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், தளபதி அருமையாக பேசியிருக்காரு தான் சொல்லுவான்.
ஏன்னா இந்த இது சமூக தலைமை அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா நமக்கு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் தெரியும்.
ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் தெரியும்.
அரசியலை நம்ம வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து பார்த்தவங்க, அவங்க வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அரசியல் பெருசாக தேவையில்லை. ஆகா தப்பை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்றது தான் பெரிய வருத்தமே. எல்லா கட்சி தலைவர்களோட மாநாடுகளும் பார்த்தீங்கன்னா மாநாடாக இருக்கும். வந்தவர்கள் வருவார்கள், இருப்பார்கள், கேட்பார்கள், அறிந்து கொள்வார்கள், செல்வார்கள்.
செல்வார்கள், சாப்பிட்டு செல்வார்கள்.
ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க, சாப்பிடல, அவங்க சாப்பிட்றதெல்லாம் வேற சாப்பாடு, அது வேற மேட்ரு வச்சுருக்கீங்களா, அதுவே நமக்கு நிறைய நியூஸ்லலாம் வரும். பட் இந்த இது வந்து it's not about like a maanadu, it is about kind of வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, வருஷத்துக்கு படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி எல்லாரும் ஒரே தேட்டரில் இதான் இதான் ஸ்க்ரீனு, அந்த மாநாடு ஸ்டேஜ் தான் ஸ்க்ரீனு, என்னை நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பார்க்கலான்னு சொல்லிட்டு மொத்த தமிழ்நாடே ஒரு இடத்துக்கு வர வைக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய இதுவாக தான் இருந்தது. ரெண்டாவது, மாநாடு சார்ந்த அறிவுத்திறன் கொடுக்கக்கூடிய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணுன்ற வரைமுறைகளை வறுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அங்கே நடக்கலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, போஸ்டிங் போடாதவர்கள்னு பல பேர் இருக்காங்க. இப்போ போஸ்டிங் போட்டவன் எல்லாம் எதுவுமே இதை செய்ய மாட்டான், எகிற மாட்டான், குதிக்க மாட்டான், போக மாட்டான், வர மாட்டான், ஏன்னா தூக்கிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு தெரியும். இது எதுவுமே இல்லாத ஒரு ரசிகர் பட்டாளம்னு இருக்குல்ல, இந்த பட்டாளத்தை கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்ப பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தான் அவங்க இந்த கிரீஸ் தடவுனது, அந்த இது நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் உள்ள இருந்த இடத்துல வழுக்கணும், அதையும் தாண்டி ஒருத்தன் ஏறி எகிரி குதிச்சுக்கலாம்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்,
நான் என்ன சொல்றேன், அது முதல்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காத அளவுக்கு நீங்க செஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக.
இப்ப ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லுவோம் சார். இப்போ இந்த ரோட் ஷோ போகிற மாதிரி அந்த ரேம்ப் வாக் போகிற அந்த மாடல் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து அந்த ரேம்ப் வாக்குக்கு ஜம்ப் பண்ணுறதுக்கான கேப் ஸ்பேஸ் இருக்குது. அந்த ஸ்பேஸ் ஏன் நீங்கள் அகலப்படுத்திருக்கலாமே, இன்னும் பெருசாக்கியிருக்கலாமே. பவுன்சஸ் எல்லாரையுமே மேலே கூட நடக்க வச்சிங்கல்ல, ஒருத்தரையும் மேலே நடக்க விடாம ரெண்டே பேர் வச்சுட்டு கீழே நடக்க வச்சிருக்கலாமே.
கீழே நடக்க வச்சிருக்கலாம்.
ஏறவே விடாம பண்ணியிருந்தா ஏன் தள்ளி விட வேண்டியது இருக்கு? இது எல்லாமே இது எப்படி சொல்றதுன்னா, it's kind of சினிமேட்டிக்கான ஒரு விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி, அல்லது வாண்டடா இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்களான்ற ஒரு மைண்ட் செட் தான் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உங்க தவறுகளை நீங்க திருத்திக் கொள்ளாத வரைக்கும் நீங்க திருப்பி திருப்பி பிரச்சனை அனுபவிப்பீங்க. லாஸ்ட் டைமே நீங்க பிரச்சனை அனுபவிச்சீங்க இல்லையா? நீங்க எப்ப கட்சி துண்டை ஒருத்தவன் போடுறா போடுறான்றீங்களோ அப்பயே அவன் இதை பண்ண ஆரம்பிச்சிடறான். முதல்ல அதுவே வந்து நீங்க நிராகரிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கணும். நீங்க ஒரு மனசார ஒரு அன்பா நீங்க ஏதோ யோசிக்கிறீங்க, பண்றது விட்டுருங்க. இதே நீங்க திமுகவில் போய் ஒரு கட்சி துண்டை ஒருத்தனால தூக்கி போட்டுற முடியுமான்னு பாருங்க. கீழே போட்டுட்டு ஒரு துண்டு கிடக்குமான்னு பாருங்க. ஒரு துண்டு கீழே கிடக்குமான்னு பாருங்க. ஏன்னா அந்த துண்டை தன்னுடைய தலைவனுக்கு ஈக்குவலா கருதக்கூடிய ஒரு கலாச்சாரம் தான் நமக்கு சார்.
ஆமா,
அதாவது ஒழுக்கம் அப்படின்றது எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, ஒருத்தர் இருந்தால் மட்டும் கிடையாது, அவர் பெயரை நினைக்கும் போது கூட அதன் மேலே இருக்கக்கூடிய பயபக்தி தான் ஒழுக்கத்தை உருவாக்கும். It's not a good politics. நீங்கள் பாலிடிக்ஸை வந்து ரொம்ப அழகாக நீங்கள் எப்படி மற்றவங்களெல்லாம் குறை சொன்னீங்களோ அதே மாதிரி உங்களை குறை சொல்கிறதுக்கும் ஒரு ஆள் இருப்பான். அதை பார்க்கணும். தேவையில்லாத வார்த்தைகள், அங்கிள்ன்ற வார்த்தைகள்லாம் சத்தியமாக தேவைப்படாத ஒரு வார்த்தைகள்.
அதிகமா இருப்பான். இல்ல அதான் கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் சார் அப்படின்னாரு. இப்ப uncle sir, uncle Stalin, Stalin uncle கேக்குதா கேக்குதா அப்படி.
நான் நினச்சது என்னன்னா, அரசியல் நாகரிகங்கள் இல்லாதனால தான் நான் மற்ற கட்சிகளை வெறுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
கடைசியில் இந்த கட்சியும் அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு கட்சியாக வருமோன்ற பயம் தான் இப்போ பெருசாக இருக்குது. ஏற்கனவே உங்க உங்களோட இதில் இருக்கக்கூடியவங்க பேச்சாளர்கள்னு சொல்லி பேசக்கூடியவங்கலாம் நாகரிகம் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கான். மற்றவங்க டவுன் பண்ணி தான் பேசுகிறான். எப்பவுமே தன்னை முன்னாடி காட்டுற வித்தியாசமே இல்லாமல் போகுது.
இப்போ மற்ற கட்சிக்கும் உங்க கட்சி வித்தியாசம் இல்லாம போகுதுல்ல.
அதுதான் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் எங்கே ஊழல்னு சொல்கிறீங்களோ அதே இடத்துல நீங்கள் வந்து போஸ்டிங்க்கு பணம் வாங்குறீங்கன்ற ஒரு பெயரை பார்க்குறோம். நான் என்ன கேட்குறேன் சார், ஒரே ஒரு சிம்பிள், நீ வந்து எங்கேயோ இருக்கிற எனக்கு தெரியுது பணம் வாங்குறாங்கன்ற ஒரு ஆடியோ நானே ஒரு ஆறு ஏழு ஆடியோ கேட்குறேன் இல்லையா? நானே நாலஞ்சு க போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய கேட்டால் ஆமாம் காசு கொடுத்துருக்குன்றத சொல்கிறாங்க. எனக்கே தெரியுதுன்னா கட்சியை நடத்துகிற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. ஒன்று சரி ஓகே, உங்களுக்கு தெரியலன்னே வச்சுப்போம். நான் சொல்கிறது உங்களுக்கு இந்த விஷயமே தெரியல, இப்படி நடக்குதுன்றது இப்போ வெளிப்படையாகுது, எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுறதும் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுறீங்கன்றதை இந்த மாநாடு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னென்ன குறைகளை சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே உள்வாங்கி அந்த வீடியோவில் பதிலாக சொல்கிறார். நெகட்டிவ் விமர்சனங்களை கேட்டு பாசிட்டிவாக மாற்றக்கூடிய மனுஷன் சக்ஸஸ் பண்ணுறது உறுதி. அது திரு விஜய் அவர்கள் ரொம்ப அழகாக பண்ணுறாருன்னு ஒரு மனசு சந்தோஷம் இருக்குது. அப்போ அதே சமயம் காசு வாங்குறாங்க பணம் வாங்குறாங்கன்ற செய்தியும் உள்ளே போயிருக்கணும். அப்படி போயிருந்ததுன்னா என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஒன்று இருக்குது, அந்த ஆக்ஷனை நீங்கள் எடுக்கல. ஒருவேளை அப்படி போகலை அப்படின்னா இப்போ போகுது என்ன செய்ய போறீங்க? இந்த ரெண்டுத்துல நீங்கள் எடுத்து உள்ளே வரணும்.
கண்டிப்பா அதற்கான பதில் இல்லை. நீங்க ஊழலை ஒழிக்க வரணும்னு சொல்றீங்க, அதற்கான பதில் இல்லை.
பதில் வரல, உங்களோட இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பண்ணணும்.
ஒரே வருஷத்துல நீங்க எப்படி ரெண்டு மாநாடு போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
கேள்வியும் இருக்குது. ஏன்னா நீங்கள் பசங்களும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இது ஒரு பெரிய விஷயமா தெரியல சார். மாவட்டத்துக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகுதிக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க, வட்டத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நீ ஒரு பத்து வட்டம் இருக்குது, பத்து வட்டம் இருபது லட்சம் வந்துன்னா மா பகுதியாச்சு, பகுதி ரெண்டு மூணு பகுதி இருக்குது, இருபது லட்சம் இருபது லட்சம் இருபது லட்சம் அறுபது லட்சம் ஆச்சு. அப்படியே நீங்கள் கட்டுற, அப்போ என்ன நடந்துடும்? அப்போ இவன் என்ன நினைக்கிறான், நான் கீழே இருக்கவங்ககிட்ட சுரண்டிக்கிறேன்.
மாவட்டம் பகுதி கிட்ட சுரண்டிக்கிறேன், பகுதி வட்டத்துக்கிட்ட சுரண்டிக்கிறேன், வட்டம் கிளை கிட்ட இருந்து சுரண்டிக்கிறேன்னு ஒவ்வொருத்தராக சுரண்டி சுரண்டி சுரண்டிட்டு மொத்த காசையும் எடுத்து இவனுங்க கிட்ட கொடுத்துட்டு இவனுங்க பேரை வாங்கிட்டு போயிடுறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ வட்டத்துக்கு இவ்வளோ காசு, மாவட்டத்துக்கு இவ்வளோ காசு எல்லாம் சுரண்டாங்க நீங்களே, இதெல்லாம் தாண்டி புஷியானது எவ்வளோ போகும்?
சார், புஸ்ஸி ஆனந்த் மேலே தானே இது மொத்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டும் வருது. கம்ப்ளீட்டாகவே அவர்கிட்ட போகிறதா தானே சொல்கிறாங்க. எனக்கு இங்கே கேள்வியே என்னன்னா, இது புஸ்ஸி ஆனந்த் கிட்ட மட்டும்தான் போதா அல்லது விஜய் சார் அவர்கிட்டயும் போயிடுதா அப்படின்றது தான் எங்கள் கேள்வியே. அதான். அப்படி போகுதுனால் இந்த அரசியல் கட்சி ஜெயிச்சு உள்ளே வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒன்றுமே மாறாது. என்னத்தை மாத்திர முடியும், என்னத்தை கிழிச்சிட முடியும்? ஒன்றுத்தையுமே கிழிக்க முடியாது சார். பணம் வாங்கிட்டு கரப்டடாக இருக்கக்கூடிய மனிதன் எந்த மனிதனும் சரியான பாதையில் போனதா சரித்திரமே இல்லை சார்.
இல்லை அவரே சொல்கிறாருல, இல்லை அவரே சொல்கிறாருல்ல, இவன் என்னடா அவன் விஜய் பின்னாடி புஷியானதை வச்சுட்டு என்ன பண்ண போறா அப்படின்னு கேட்குறாருல்ல. இப்போ புஷியானந்தம்ல ஒரு குறை குற்றச்சாட்டு இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணும் தெரியுமா தெரியாதா?
இல்லை சார், நீங்கள் நம்ம என்ன சொன்னாலும் ரெண்டு பக்கமாக நீங்கள் பார்க்கணும். ஒரு தளத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு அட்லீஸ்ட் ரசிகர்களை கட்டமைச்சு கொண்டு போகிறது புஷியானது மாதிரி ஒரு திறமை இல்லாத ஒருத்தரால முடியாது. வேற ஒருத்தர் கூட்டு வந்தீங்கன்னா அதை பண்ண முடியாது.
அந்த விஜய் உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பார்க்க இது பார்த்து இதுன்றாரு, அதுக்கப்புறம் திரும்ப எந்திரிக்கிறாங்க, எந்திரிக்க சொல்கிறாரு, திரும்ப உட்காராங்க. அந்த கன்ஃபியூஷன் இருக்குது சார் இதனால.
இல்லை இல்லை, அது வந்து அது it's a emotional process sir. நீங்கள் அதை வந்து நம்ம குறையாக சொல்லிட முடியாது. அதாவது தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்குறாரு, நின்றுட்டு இருக்காங்க, நிற்க வேண்டாம் உட்காருங்கன்னு உட்கார வைக்கிறாரு. ஆனால் அது எடுத்த உடனே அவர் உட்கார வச்சிட்டாரு இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் நீங்கள் அவங்களோட அம்மாவை க நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், சோபா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா தன் பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அரவணைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதை பண்ணுறதுக்கு முன்னாடியே உட்கார உட்காந்துட்டாங்க அவங்க. ஸோ உட்காந்த உடனே திருப்பி என் புள்ள போயிட போகிறான், அதுக்கு முன்னாடியே என் பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய அந்த அரவணைப்பை நான் கொடுக்கணும்னு நினச்சி அதை சொல்கிறாங்க. அது it's kind of ஒரு emotional process. It's not a drama, it's it's a emotional connect. But ஆனால் நான் ட்ராமான்னு பார்த்தது என்னன்னா, இவர் பேசும்போது எல்லாரும் உட்காராம நின்றுட்டு இருந்தது தான் நான் பெரிய ட்ராமாவாக பார்க்குறேன். அது ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் அதுக்கும் பேசும்போது எல்லாரும் நின்றுட்டே இருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கும், நான் சொல்றது பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்க முதற்கொண்டு புஷியானது முதற்கொண்டு நின்றுட்டு இருக்கிறதுக்கா அப்படி நின்றுட்டு இருக்கிறதும் மற்றவங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்க காலில் விழுந்து மண்டிடுறதும் ரெண்டும் ஒன்று தான்,
அதை ஒரிஜினா ஜான் ஆரோக்கியசாமி எல்லாருமே கரெக்ட்.
ரெண்டுமே ஒன்று தான். நீ அப்போ வந்து சமமாக நடத்தலன்னு தான் அர்த்தம். ஒருத்தர் நின்னாலும் நிற்கலனாலும் அந்த இடத்துல நீங்கள் எல்லாருக்கான வாய்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் தான். அவர் பேசாருன்றதுக்காக நீங்களாம் நிற்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் பாடிகார்டு கிடையாது, மக்களின் பிரதிநிதி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் விஜயோட முகம் நீங்க சொல்றீங்கன்னா அந்த முகம் எந்த மனிதராக இருக்க போகுதுன்றது அர்த்தம். புரிய மாட்டேங்குது சார். இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அரசியலாக செய்ய தெரியல, ஆடம்பரமாக செய்ய தெரியுது. ஒரு நாள் ஷோ சூப்பராக பண்ண தெரியுது, அதை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னா முடியல. எப்படி ஒருங்கிணைக்கணும், எப்படி மக்களுக்கு ஒருங்கிணைக்கணும், எப்படி மக்களுக்கான ஒரு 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 ஃப்ரெண்ட் ஃபாரி வாரியராக நம்ம இருக்கணும், அந்த இடத்துல எப்படி சப்போர்ட்டிவ் சிஸ்டம்ஸ் கிரியேட் பண்ணணுன்றதை தான் இவர் மாநாடுல சொல்லி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்களை விமர்சித்து என்ன சார் பண்ண போறோம்? அதான் எல்லாருக்குமே தெரியுமே.
ஆமாம், கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு எல்லாரும் தெரியும்.
நீ இவர் இப்படி அவர் அப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. நீங்க வந்து பாஜகவும் உங்களையும் கம்பேரிசன் பண்ணிட்டே இருந்தாங்கன்றனால பாஜக பேர் சொல்லியாச்சு, திமுகவோட இதுல இருந்தால திமுக பேர் சொல்லியாச்சு, ஏடிஎம்கே பேரை இப்பவும் சொல்லலை. அது அது ஒரு ட்ரெயின் வந்துச்சு, ஸ்ட்ரெயிட்டாக போக வேண்டிய ட்ரெயின் திடீர்னு பார்த்தா இப்படி சுற்றி போட்டு வேற வழி வேற வழியா போயிடுச்சு அது.
யூட்டன் ஆகி போயிருச்சு.
அது சரி, இவர் எம்ஜிஆர் கையில இருந்தது இன்னைக்கு எப்படி மாறி எப்படி போயிருக்கு அப்படின்றத சொல்லி ஒரு இதில் பண்ணாங்க. இது தேவையில்லாமல் இன்னைக்கு ஏடிஎம்கேலேருந்து தரப்பு பதில் கொடுக்குறேன்னு அவங்க தான்ற மாதிரி அவங்களே அடிச்சு ஒத்துக்கிட்டு திரு விஜய் அவர்கள் அரசியல் இருக்கக்கூடிய மொத்த இடத்தையும் கதற விட்டார் சார்.
ஆமா.
ஒன்றும் இல்லை, அடுத்த ஆறு மாத காலங்கள் கதற விட்டார், கதற விட்டார்.
இல்ல கதை விட்டாரா கதற விட்டாரா?
ஏன் அப்படின்னா நிறைய பேர் தான் விமர்சனம் வைக்கிறாங்க. எல்லா விமர்சனங்களுக்கும் எல்லாரும் பதில் சொல்றாங்களா? என்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரோட விமர்சனத்துக்கு பதில் சொல்றாங்களோ அப்ப அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்றாங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டு மணி நேரம் எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சல் ஆகி இவங்க எல்லாரும் உட்காந்து tvk maanadu பார்த்துருக்காங்கன்றதுதான் நிதர்சனமா.
என்ன பேச போறாரு விஜய்? முதன் முதன் முதலா நாற்பது நிமிஷம் பேச போறாரு அப்படின்னாங்க.
என்ன நடந்திருக்கு, என்ன பேசியிருக்காரு, என்ன செஞ்சிருக்காரு, என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எந்த வகையில் பயணிக்க போறாங்கன்றதை அவங்க ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. உண்மையிலே சத்தியமா எங்க நீங்க வந்து இந்த இவ்வளவு கூட்டத்தெல்லாம் யாராலையும் எந்த மனுஷனாலும் கூட்ட முடியாது. நீங்க அது ரசிகர் பட்டாளமாவே இருந்துட்டு போட்டுமே அது ஓட்டாகாத. சரி, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து பாக்குறதுக்காகவே ஒருத்தர் இவ்வளவு தூரம் ஓடி வரானா
இல்லை சார், அது ஒரு பக்கம். வந்த ஆட்களை விடுங்க, லைவ்ல பார்த்த ஆட்கள் இருக்காங்கல்ல.
அது வேற. அது ஒவ்வொரு சேனலுமே பதினோரு லட்சம் வியூ போயிருக்கு சார்.
ஆமா,
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு மீடியா வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் சேனல்ல மட்டும் தான் கம்மியாக போச்சு, மீதி எல்லா ரீடெலிகாஸ்ட் பண்ண எல்லா சேனலுமே பெரிய வைரல். அப்போ எவ்வளோ இது இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
எதிர்பார்ப்பு இருக்குல்ல.
எதிர் அதை அவர் பூர்த்தி செய்தால் நல்லா இருக்கும்ன்றது நம்ம எண்ணம் சார். நீங்கள் எம்ஜிஆர் அவர்களை எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையுமே நீங்கள் கம்பேரிசன் பண்ணி கொண்டு வர முடியாது. ஏன் அந்த மனுஷனை நீங்கள் ஆட்சி கட்டிலேருந்து இறக்கவே முடியாத அளவுக்கு இருந்தது? அதுக்கு ஒரு பதில் இருக்குல்ல. அது காரணம் என்னன்னா அவர் அவர் அந்த பெயர் வச்சே ஆட்சி நடக்கும்ன்ற அந்த ஒரு விஷயத்தை அவர் கிரியேட் பண்ணார்.
கண்டிப்பா
ஏன்னா அவரோட ஆட்சியில தவறுகள் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்றது எப்படின்றது அவருக்கு தெரிஞ்சது. அவருக்கான சரியான நபர்கள் இல்லாதவங்களும் அவர் கையில வச்சுக்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் அந்த மனிதர்களை எப்படி சரிப்படுத்தணுன்றதை அவர் தெரிய வச்சுட்டு இருக்கு. வெற்றின்றது வந்து நீ ஆட்சி கட்டில உட்காந்து சிஎம் ஆகிறது கிடையாது. எலெக்ஷன்ல நீ காம்படிட் பண்ணி நின்று அட்லீஸ்ட் தோத்தே போனா கூட நீ யாருன்றதை பின்வாங்காம காட்டுறதுல இருக்கு. அதோட வெற்றி பயணம் அதுல இருக்கும்.
நிரூபிக்கணும்ல.
அதை நாம் தமிழர் கட்சி அதை வந்து ரொம்ப அழகா பண்ணுச்சு.
ஃபர்ஸ்ட் தேர்தல் நிரூபிச்சிருச்சு.
அதை அதை நாம் தமிழர் கட்சியே பண்ணும்போது நிறைய ரெண்டு விதமான வேறுபாடுகள் நாம் தமிழர் கட்சியில இருக்கு. ஏன்னா நான் இன்னமும் சொல்லுவேன், எந்த ஒரு மனுஷன் மனம், மதம், ஜாதி, இனம், மொழி இந்த நாளத்தை வச்சு அரசியல் பண்றானோ அந்த அந்த மனுஷனுக்கு பக்கத்துல நீங்க போகவே போகாதீங்கன்னு. அதே மாதிரி ஏதோ ஒரு கட்சியின் தலைவர் முகத்தை மட்டும் வைத்து அந்த கட்சியின் சின்னத்தை மட்டும் வைத்து ஓட்டு போடுற எண்ணத்தை எப்ப நீங்க அழிக்கிறீங்களோ அப்பதான் இந்த மக்கள் திருந்துவாங்க, இந்த மக்களுக்கான நல்ல பாதை உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் ஒரு இடத்துல கூட குறைவில்லாத அளவுக்கு திமுக அரசும் மிகப்பெரிய வேலைகளை செய்திருக்கு. நீங்க வந்து அவ்வளவு சீக்கிரத்தை நீங்க வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டுலாம் வெளியில ஓடிட முடியாது.
கண்டிப்பா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆயிரம் ரூபா போயிட்டு இருக்கு.
ஏனால் இதற்கு முன்னாடி சார் சரி இன்னைக்கு நீங்க பணம் காசை விட்டுருங்க, அது எந்த எப்படி இருக்குன்றதெல்லாம் நான் சென்னையிலலாம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பணம் காசை பற்றி பெருசாக வந்து நான் பார்த்ததில்லை. பட் நான் இதை எந்த பார்வையில் பார்க்குறேன்னா, ஒரு காலத்தில் திமுக அதிமுகன்ற பேரை எந்த மனுஷனாலும் பயன்படுத்தக்கூட முடியாது. ஜெயலலிதா கருணாநிதின்ற பேரை ஒருத்தரால சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கான அரசியலும் அந்த அளவுக்கான ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அடக்குமுறை அரசியல் கிட்டத்தட்ட அது சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு அரசியல் இருந்த வாழ்க்கை இன்னைக்கு அப்படி இல்லை. அதுவே உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி தான் நினைக்கிறேன். அதை திமுக தான் உருவாக்குச்சு.
கண்டிப்பாக.
நினைச்சிருந்தா அதே இது அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணாம அந்த இடத்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குன்னா அப்ப மக்கள் சார்ந்து அவர்களும் சேர்ந்து பயணிச்சிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா? திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து உள்ள வந்ததுல இருந்தும் நிறைய விஷயங்களை மக்கள் சார்ந்து நிறைய பயணிகள்ல கொண்டு வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி தலைமைத்துவத்தை கொண்டு வந்தா ஓரளவுக்கான எதிர்காலங்கள் உருவாகும். ஆனால் அது இந்த டைமே எலெக்ஷன்ல பெருசாலாம் கிடைக்குமான்னு தெரியாது. பட் ஆனால் அனுபவமும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும்னு நம்புறேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கேரளாவில் ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு.
ம்
ஃபர்ஸ்ட்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை விஜய் மட்டும் பேசினா போதும், விஜய் தான் அந்த கட்சியோட முகம் அப்படின்னு சொன்னதாக தான். அதுக்கப்புறம் ஆதவ நான் வந்து இவ்வளோ தூரம் ஃபினான்ஸ் பண்ணியிருக்கேன், நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சண்டை போட்டதாகவும் இப்படி ஏகப்பட்ட கிளாப்ஸ் அங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா, உண்மைதானே சார்? எப்படி சார்?
இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி வதந்திகள் தான். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து என்ன பேசுறாங்கன்றது எக்காரணத்துக்கு ஒன்றும் தகவல்களை வெளில வரவே முடியாது. இவங்க வந்து சண்டை போட்டாங்க போடலலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அஜெண்டாலாம் இவங்க ரொம்ப முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுற டீம். இப்போ கடைசி டைமில் போய் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுலாம் இல்லை. அண்ட் மோர் ஓவர் டீமுக்கே தெரியும் விஜய் சாரால் மட்டும் மொத்த மாநாடையும் முழுக்க முழுக்க நடத்தி பேசிட முடியுன்றதை வந்து முடியாது அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட கொள்கைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை ஒவ்வொருத்தரால் பேச முடிஞ்சது. ஆனால் விஜய் அவர்களால் முழுசாக கொள்கைகளுக்குள்ளேயே போகவே இல்லை. அவர் பேசும்போது ரெண்டே வார்த்தையை தான் சொன்னார், பெண்களுக்கும் முதியோர்களுக்கும் ஆன ஒரு ஒரு நலன் விரும்பியான அரசாங்கத்தை உருவாக்க வேண்டியதுன்றதை மட்டும் தான் சொன்னார். பட் ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கொள்கைகள் இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வரல. நிறைய விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. அஜித் மரணங்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இப்போ நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது காவல்துறையின் ஒரு சில செயல்பாடுகளாக இருக்கட்டும், இது எதுக்குமே இது குரல் வரவே இல்லை. எல்லாமே வந்து மற்றவங்களை திட்டக்கூடியது, இவன் இப்படி அவன் அப்படி இவன் அப்படின்னு சொல்றது அவ்வளவுதான்.
தான் திமுக வச்சு தட்டியிருக்காரு டோட்டலாக.
திமுக ஒரு பக்கம், பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம்,
stalin uncle இது மாதிரி பிரச்சனை நடக்குது, அதாவது இவர் என்ன சொல்லணும்னு சொல்லலை, ஆனால் திமுக திட்டம்னே சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான். அந்த அது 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 தெளிச்சு விடுறது தான்.
இல்லை அப்படிதான் எடுத்துக்க வேண்டியா இருக்கு.
இவங்க மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை இவங்க மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை தெளிச்சு விடுறது தான்.
ஆமாம்,
இதை பேசுறதுக்கு தைரியம்லாம் தேவை கிடையாது. இந்த பேசுறதுக்கு வந்து தைரியம்லாம் ஒன்றும் தேவையில்லை. இதை எல்லாரும் தான் பேசுறாங்க. சவுக்கு சங்கரே பேசிட்டு தான் இருக்காரு இதை, இல்லையா? இது வந்து ஒரு பெரிய பெரிய இதெல்லாம் கிடையாது. இதை சரி செய்வது எப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. அதை கரெக்டாக பண்ணி தன்னை மேலே இருக்கக்கூடிய குற்றமாக பார்க்கக்கூடிய அந்த போஸ்டிங்க்கு வாங்கக்கூடிய அந்த காசு வாங்குற பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சரி செய்யும் போது அதற்கான வாழ் மாறும். இப்படி மாறலை அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ஒரு கான்ட்ரவர்சி நடந்ததுன்னா அது தலைமைத்துவம் வாய்ந்து அது நடக்கலன்னு அர்த்தம். என்னைக்கு ஒரு வாட்டி ஒரு அஜெண்டா போட்டு அந்த அஜெண்டா சரியில்லாமல் உள்ளுக்குள்ளேயே மாற்றி இதை பேசணும் நான் பேசணும், ஆதரவு நான் வந்து நான் தான் இது பண்ணியிருக்கேன்னு பேசுறாருன்னா அப்போ அது கட்சி சரியான ஒற்றுமை பாதைக்குள்ளே பயணிக்கலன்னு அர்த்தம். அந்த பாதை சரியாக இப்படியே பயணிக்காது, உடஞ்சி சிதறிடும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக சார். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.